Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உடலில் இருக்கும் மச்சத்தை வைத்து பொருளாதார பொது குண இரகசியங்கள் அறிவது எப்படி? மச்சம் அப்படின்றது உடல் கூறு சார்ந்தது. சில பேருக்கு குடும்ப மச்சம் அப்படின்லாம் இருக்கும். தாத்தா, அப்பா, மகன் அப்படின்னு ஒரே மாதிரியான மச்சங்கள் அவங்களுடைய உடம்புல தொடர்ந்து இருக்கும். சில பேருக்கு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு மச்சமே இருக்காதுங்க. கைரேகை, நாடி பார்க்கறது மாதிரி ஒருத்தவங்களுடைய மச்சத்தை வச்சும் பொது பலன்களை பத்தி சொல்றாங்க. அதிலும் குறிப்பிட்டு ஒருத்தவங்களுடைய மச்சத்தை வச்சு அவங்களுடைய பொது குணம், அவங்களுடைய பொருளாதார நன்மைகள் பத்தியும் தெரிஞ்சுக்கலாமாம். இதை பத்தி போதிய குறிப்புகள் இல்லை அப்படின்னாலும் இது பத்தி மருத்துவர் ஐன் ஸ்டீவன்சன் அப்படின்றவர் மச்சங்கள் குறித்த ஆய்வு செஞ்சு அதை பத்தி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. வாங்க பார்க்கலாம். கால்கள். காலில் மச்சம் இருந்துச்சுன்னா அவங்க இயற்கையாகவே திறமையாக இருப்பாங்களாம். ஆனா அதை எப்படி சீர்படுத்துறது, வழிமுறைப்படுத்தி வெற்றி காண்பது அப்படின்றதுல கொஞ்சம் தடுமாறுவாங்களாம். இடது தோள்பட்டை. இடது தோள்பட்டையில மச்சம் இருந்துச்சுன்னா பொருளாதார தடங்கள் உண்டாக்குமாம். அதுவே வலது பக்கம் இருந்துச்சுன்னா நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. நெஞ்சுக்கு கீழ். நெஞ்சு இல்லைன்னா மார்புக்கு கீழே மச்சம் இருந்துச்சுன்னா அவங்க கை வைக்கிற இடமெல்லாம் பொண்ணாகுமாம். அதாவது வெற்றி காண்பாங்களாம். அவங்க கிட்ட நகைச்சுவை உணர்வும் அதிகம் இருக்கும். மார்பின் நடுவே. மார்புக்கு நடுவுல மச்சம் இருந்தா அவங்களுக்கும் மூதாதையர் மூலமா அதிக செல்வம் கிடைக்குமாம். வலதுபுற இடுப்பு. வலதுபுற இடுப்பு பகுதியில மச்சம் இருந்தா அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும், செல்வ செழிப்போட வாழ்வாங்க. வலது தோள் பட்டை.
tamiltv.com.
வீட்டிலேயே அதிக நேரம் செலவழிப்பாங்க, குடும்பத்துக்கு அதிகம் உழைப்பாங்க, ஒழுக்கம் நிறைஞ்சு காணப்படுவாங்க. கை அல்லது விரல்கள். கைகள் இல்லைன்னா விரல்களை மச்சம் இருந்தா அவங்க சுதந்திர பறவையா திகழ்வாங்க, யாருடைய உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. வயிறு. வயிற்றுல மச்சம் இருந்தா இயற்கையாவே ஆசை கொஞ்சம் அதிகமா இருக்கும், கொஞ்சம் சுயநலத்தோடு செயல்படுவாங்க. முக்கியமா காதல், விருப்பம் அப்படின்னு வரப்ப. மூக்கு. மூக்குல மச்சம் இருந்தா மிகவும் கிரியேட்டிவா இருப்பாங்க, கலைநயம் அதிகமா இருக்கும். தாடை. தாடை பகுதியில மச்சம் இருந்தா அவங்க அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு போவாங்க. முக்கியமா வாழ்க்கை முறை சீரா இருக்காது. இடது கன்னம். இடது புற கன்னத்துல மச்சம் இருந்தா அவங்களுடைய பொருளாதார நிலை கொஞ்சம் மோசமா இருக்கும், எளிதா மனசோர்வு அடைவாங்க. அதுவே வலது புற கன்னத்துல மச்சம் இருந்தா அவங்க பேரார்வம் கொண்டவங்களா திகழ்வாங்க. பாதம். பாதத்துல மச்சம் இருக்கவங்க அதிகமா பயணம் மேற்கொள்வாங்க. உலகம் சுற்றும் வாலிபன், நாடோடி அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். பிறந்த இடத்தை விட அதிகம் மற்ற இடத்துல தான் இவங்க வாழ்வாங்க. உதட்டுக்கு கீழ். உதட்டுக்கு கீழே மச்சம் இருந்தா அவங்க கிட்ட அதிகமா கோபம் இருக்கும், எளிதா கோபப்படுவாங்க. இதன் காரணமா இவங்களை எளிதா ஏமாத்தவும் செஞ்சு போயிடுவாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.